சரியா?
Ready sir.
ஏழாம் கிளாஸ் பாடத்தில் பைனாப்பிள் ஜாம். என்ன ஜாம்?
Pineapple jam தயாரிக்கலாம்.
அது செய்வதற்காக வேண்டி முதலாவதாக ஒரு பைனாப்பிள் எடுத்து அதன் புறத்தோலை நான் என்ன செய்கிறேன்? என்ன செய்யணும்?
வெட்டி
வெட்டணும். புறத்தோலை என்ன செய்யணும்? நம்ம வெட்டி நல்லா சுத்தமாக பண்ணணும்.
சுத்தமாக
கட் பண்ணி பைனாப்பிள் ஜூஸ் செய்வதற்காக வேண்டி ஒரு பைனாப்பிள் எடுத்து புறத்தோலை நாம் என்ன செய்தோம்? ஏய் கவனிங்க, புறத்தோலை சீவியாச்சா? வாங்க, சீவியாச்சா? இதை நம்ம என்ன செய்யணும்னா கட் பண்ணணும். இப்படி நல்லா பீஸ் பீஸாக என்ன செய்யணும்? கட் பண்ணணும். நன்றாக கட் பண்ணணும். என்ன செய்கிறோம் நம்ம? பைனாப்பிள் புறத்தோலை என்ன செய்கிறோம்? கட் பண்ணியாச்சா? இப்போ இந்த பைனாப்பிளை இப்படி என்ன செய்யணும்? அழகாக கட் பண்ண வேண்டும். கட் பண்ண பிறகு பண்ணணும். எப்படி கட் பண்ணணும்? இப்படி பீஸ் பீஸாக அழகாக கட் பண்ணி இதில் வைக்கிறோம்.
பீஸ் பீஸா
இப்போ இது வந்து இதுக்கு பேர் என்ன? இட்லி பாத்திரம். இந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி என்ன செய்து சூடாக்கப்படுகிறது. இதில் நான் என்ன செய்கிறேன்? பீஸ் பண்ண பைனாப்பிளை இப்படி நான் வைக்கிறேன். ஏன் என்று சென்றால் நாம் தண்ணியில் வேக வைத்தோம் என்றால் அது நீர் சத்து இருக்கும். ஆவியில் வேக வைத்தோம் என்றால் அது சத்து என்ன செய்யாது? போகாது. எனவே பைனாப்பிள் செய்யும் முறையை இப்போ நாம் என்ன செய்கிறோம்? கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது பைனாப்பிள் வெட்டி எதில் வைத்திருக்கிறோம்?
இட்லி குண்டா.
இட்லி குண்டாவில் வச்சு நன்றாக வேகுதான்னு பார்ப்போமா? சரி, நல்லா ஒரு 10 நிமிஷம் நன்றாக வேக வைப்போம். சரி, இப்போ நன்றாக வேக வச்சாச்சு. இப்பொழுது நம்ம என்ன செய்ய போகிறோம்? மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம்.
டேய், சார் சொல்றது பாருடா.
சார் இது கட் பண்றதா?
ஏண்டா சார் எவ்வளோ அழகா கட் பண்ணியிருக்கிறார். இது இவன் அப்படியே போட்டிருக்கிறார்.
நானாக்கா சார் வெட்டலுமே நான்.
இப்போ நன்றாக சர்க்கரையை போட்டோம். இப்போ சர்க்கரையை போட்டாச்சா?
என்னக்கா நீ என்ன சொல்றீங்க?
இப்போ மிக்சியில் போட்டோம்.
டீச்சரா இல்ல சார்? அதுக்கு என்னமா சார்? ரெண்டு நிமிஷம்.
பைனாப்பிள் என்ன செய்தாச்சு? நன்றாக அரைச்சாச்சு. இதில் நம்ம என்ன செய்கிறோம்னா
லெமன்.
லெமன் என்ன செய்கிறோம்? புளிகிறோம். ஒரு லெமன்னா புழிஞ்சு விட்டு கிளறின பிறகு இப்போ என்ன செய்யறதுல ஊற்றுறோம். ஊற்றியாச்சா? Jam ready. என்ன ready?
Ready.
Pineapple jam ready. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? டேஸ்ட் நன்றாக கிளறி விடவும். கிளறி விட்ட பிறகு கொஞ்சம் ஆண்ட பிறகு நம்ம இதை எடுத்து என்ன செய்யலாம்? ப்ரெட்டு, பன்னு இதிலெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா அழகாக இருக்கும்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
இதுதான் பைனாப்பிள் ஜாம்.
சார், இதுல கருப்பா தெரியுது.
Pineapple jam. இப்போ இது என்ன டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்கலாமா? டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குது. இந்தா சபரி சார்.
சாமி வாங்க, சார் கூப்பிடுறாங்க.
ஜாம் இருக்கான்னு பாருங்க. இந்த பாட சம்பந்தமான ஒரு பாடல்.